என் தங்கமே, உன் இல்லத்தில் சிரிப்பு பொங்கி வழியும் காரணம் இன்று வரப்போகிறது என்று சொன்னால் நம்ப முடியாமல் இருக்கும் இல்லையா? ஆனால் உண்மை அதுதான் என் தங்கமே. இன்று முதல் உன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் ஒரு திருப்பத்தை நோக்கி செல்கிறது. நீ இதுவரை சுமந்த துயரங்கள், சொல்லாமலே அடக்கி வைத்த கண்ணீர்கள், யாருக்கும் தெரியாமல் உன் இதயத்தில் பதிந்த கவலைகள், அவை எல்லாம் இன்றுடன் முடிவடைகின்றன. இன்று நிதிகா தேவியின் ஒளி உன் இல்லத்தின் வாசலில் நுழையப் போகிறது. அந்த ஒளி நுழைந்தவுடன் உன் வீட்டில் சிரிப்பு சுழல் போல பரவும். உன் வீட்டின் சுவர்கள் கூட இதுவரை அமைதியாக இருந்தன. ஆனால் இன்று அந்த அமைதியிலே ஒரு இனிய ஒலி எழும். அது உன் பிள்ளைகள் சிரிக்கும் சத்தமோ, உன் குடும்பம் சேர்ந்து பேசும் மகிழ்ச்சி சத்தமோ, அல்லது உன் இதயத்தில் பிறக்கும் நிம்மதியின் சத்தமோ ஆகலாம். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், இன்று உன் இல்லம் சிரிப்பின் இல்லமாக மாறும். நித்திகா தேவி இன்று உன் மனதில் ஒரு புதிய விதை விதைக்க வந்திருக்கிறார். அந்த விதை நம்பிக்கை. நீ எனக்கு எதுவும் மாறாது என்று நினைத்த அந்த நொடி முடிந்து விட்டது. இன்று முதல் நீ சொல்ல வேண்டிய வார்த்தை, என் வாழ்க்கை மாறிவிட்டது. உன் வீட்டில் சிரிப்பு வருவது ஒரு அதிசயம் அல்ல, அது உன் தெய்வீக பணி நிறைவேறிய ஒரு அடையாளம். என் தங்கமே, நீ எத்தனை இரவுகள் சோகம் கொண்டு தூங்கினாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் பல தடவைகள் உடைந்தது. ஆனால் அந்த உடைதலுக்கு பின்னாலே ஒரு ஒளி பிறக்கிறது. இன்று அந்த ஒளி உன் வாசலை தொட்டுவிட்டது. நித்திகா தேவி உன் வீட்டை சுற்றி ஒரு தெய்வீக வட்டம் வரைந்திருக்கிறார். அந்த வட்டத்திற்குள் எந்த தீய ஆற்றலும் நுழைய முடியாது. அதனால்தான் இன்று நீ எளிதாக மூச்சுவிடுகிறாய். உன் இதயத்தில் ஒரு புது காற்று வீசுகிறது. அது பாசத்தின் காற்று, நம்பிக்கையின் காற்று. உன் இல்லத்தில் சில நாட்களாக சண்டைகள், மனப்பிழைகள், சலிப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றுடன் அவை அனைத்தும் தணிந்து போகும். நித்திகா தேவி உன் வீட்டில் அன்பை ஊற்றப் போகிறார். நீயும் உன் குடும்பத்தாரும் மீண்டும் ஒன்றாக சிரிக்கப் போகிறீர்கள். அந்த சிரிப்பு தான் உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். அந்த சிரிப்பு உன் வீட்டை செல்வம், சுகம், நிம்மதி, ஆசீர்வாதம் நிறைந்த இடமாக மாற்றும். நீ இன்று இரவு ஒரு சிறிய மெழுகுவர்த்தி ஏற்றி வையு. அதனருகில் நீயே கைகளை இணைத்து மனதில் சொல், நித்திகா தேவி, என் வீட்டில் சிரிப்பு பொங்கட்டும், என் மனதில் அமைதி நிலைக்கட்டும். அந்த ஒரு வாக்கியம் பிரபஞ்சத்தின் கதவை திறக்கும். உன் குரலில் உள்ள உண்மை உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த நேரத்தில் உன் வீட்டில் இருக்கும் காற்று மாறும். நீ உணர்வாய், ஏதோ ஒரு இனிய ஆற்றல் உன் சுற்றிலும் நடமாடுகிறது. அது தான் நித்திகா தேவியின் வருகை.
என் தங்கமே, சில நேரங்களில் சிரிப்பு கூட ஒரு மருந்து. அது மனதின் காயங்களை குணப்படுத்தும். உன் வீட்டில் இன்று அந்த மருந்து போகப் போகிறது. நீ உன் குடும்பத்துடன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பாசம் கலந்திருக்கட்டும். கோபம் வந்தால் உடனே மூச்சை ஆழமாக எடு. உன் மனதில் நித்திகா தேவி எனக்குள் இருக்கிறார் என்று நினை. அந்த நினைவே உனக்குள் தெய்வீக அமைதியை தரும். இன்று முதல் நீ பார்க்க போவது மாற்றங்கள். வீட்டில் பழைய பொருட்களை ஒழுங்குபடுத்து. புதிய காற்றை வரவேற்று ஜன்னல்கள் திறந்து வை. அப்படி நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை வரவேற்கும் ஒரு அறிகுறி. உன் வீட்டின் கதவுகள் வெளிச்சத்திற்காக திறக்கப்படட்டும். உன் நெஞ்சில் இருந்த சோகம் வெளியேறட்டும். நித்திகா தேவி சொல்லுகிறார், நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். நீ சிரிக்க வேண்டும். உன் குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும். நீ நிம்மதியாக தூங்க வேண்டும். உன் இல்லத்தில் செல்வம், ஆரோக்கியம், அன்பு நிலைக்கட்டும். இந்த வார்த்தைகள் உனக்கான வரம். நீ அவற்றை உன் இதயத்தில் பதித்து வைத்துக்கொள். அவை உன் வாழ்க்கையில் ஒளியாக மாறும். நீ கண்ணை மூடி மனதில் உன் இல்லத்தை நினை. அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் வெள்ளை ஒளி பரவுகிறது என்று கற்பனை செய். அந்த ஒளியில் உன் குடும்பம் சிரித்து மகிழ்கிறது என்று நினை. நீயே அந்த காட்சி உருவாக்கும் போது உன் இதயத்தில் ஒரு வெப்பமான நம்பிக்கை எழும். அந்த நம்பிக்கை தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் சிரிப்பு வருவது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். இன்று நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நன்றி சொல்லு. நித்திகா தேவி, நன்றி. என் இல்லத்தில் சிரிப்பு வந்துவிட்டது. என் வாழ்க்கை மலர்ந்துவிட்டது என்று மனதில் சொல்லு. அந்த நன்றி ஒளி பிரபஞ்சத்தில் பாய்ந்து இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை உன் பக்கம் கொண்டு வரும். இப்போது நீ பார்த்தால் சில விஷயங்கள் இன்னும் மாற்றமில்லாமல் தோன்றலாம். ஆனால் நம்பு, அந்த அமைதியின் அடியில் ஒரு அதிசயம் வடிகட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிரிப்பு மீண்டும் மலர்வது நிச்சயம். நீ புன்னகையுடன் பேச ஆரம்பித்தவுடன் உன் குடும்பம் தானாகவே இணைந்துவிடும். உன் வீட்டில் சமாதானம் நிலைக்க உன் இதயத்தின் ஒளியே காரணம். நித்திகா தேவி உனக்குச் சொல்லுகிறார், உன் சிரிப்பு தான் உன் பூஜை. நீ சிரித்தால் அது பிரபஞ்சத்துக்குச் சொல்லும் பிரார்த்தனை. அந்த சிரிப்பு ஒளி உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும். உன் வீட்டில் சிரிப்பு மலர்ந்தால் பணமும் அதனோடு வரும். செல்வம் சிரிப்பை விரும்பும், சோகம் அல்ல. அதனால் உன் முகத்தில் புன்னகையை இழக்காதே என் தங்கமே. நீ இன்று இரவு உன் குடும்பத்துடன் ஒரு இனிய உணவை பகிர்ந்து சிரி. அந்த சிரிப்பில் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் ஒளிந்திருக்கிறது. அந்த நிமிடத்தில் உன் வீட்டில் மறைந்திருந்த எல்லா துன்பங்களும் மாய்ந்துவிடும். உன் இல்லம் ஒளியால், அன்பால், செல்வத்தால் நிரம்பும். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது என் தங்கமே. இன்று முதல் உன் இல்லம் என்றும் சிரிப்பின் இல்லம் ஆகட்டும். என் தங்கமே, நீ இப்பொழுது படிக்கும் இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல, இது உன் இல்லத்தில் தொடங்கப் போகும் மகிழ்ச்சியின் தொடக்கம்.
நீ இத்தனை நாள் சிரிப்பை மறந்துவிட்டாய். மனதின் ஆழத்தில் ஒரு குளிர்ந்த புண் மாதிரி ஒரு வலி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் இன்று அந்த வலி உன் வாழ்க்கையிலிருந்து புறப்பட போகிறது என் தங்கமே. நான் நித்திகா தேவி சொல்கிறேன், உன் இல்லத்தில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கப் போகிறது. அந்த சிரிப்பு உன் இதயத்தை மட்டுமல்ல, உன் வீட்டின் சுவர்களையும் உயிர்ப்பிக்கும். நீ உன் வாழ்வில் பல சோதனைகளை சந்தித்தாய். ஒரே மனம், ஒரே நம்பிக்கை வைத்து இருந்தவர்களே சில நேரங்களில் உன்னை புண்படுத்தினார்கள். ஆனால் இன்றிலிருந்து அந்த வலியெல்லாம் உன் ஆசீர்வாதமாக மாறப் போகிறது. பிரபஞ்சம் உன் நம்பிக்கைக்கு இப்போது பதில் சொல்லும். நீ இனி தனியாக இல்லை என் தங்கமே. உன் இல்லத்தின் வாசலில் நானே நிற்கிறேன். என் ஒளி உன் வாழ்க்கையில் கலக்கப் போகிறது. நீ நினைத்து பார், எப்போதாவது நீ சிரித்தாய் என்றால் அந்த நேரத்தில் எல்லாமே எளிதாகி விட்டது போல தோன்றியிருக்கிறதா? அதுதான் உன் இயல்பான ஆற்றல். அந்த ஆற்றல் தான் பிரபஞ்சத்தை உன்னிடம் இழுக்கும் காந்தம். இப்போது நான் அந்த காந்தத்தை மீண்டும் உன்னுள் எழுப்பப் போகிறேன். நீ சிரிக்கத் தொடங்கும் அந்த நொடியில் உன் வீட்டின் காற்று மாறும். சுவர்களும் அதில் கலந்து உன் மகிழ்ச்சியை பிரதிபலிக்கும். இன்று மாலை ஆறு மணிக்கு உன் இல்லத்தின் மையத்தில் ஒரு தீபம் ஏற்றி வை. அது உன் நம்பிக்கையின் தீபம். அந்த தீபத்தின் வெளிச்சம் உன் வீட்டை சுற்றி ஒரு பவள ஒளியை உருவாக்கும். அதற்குள் நான் உன் பக்கம் வந்து உன் குடும்பத்தினரின் மனதில் இருந்த சண்டைகள், துக்கங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீக்கி விடுவேன். சில மணி நேரத்தில் உன் வீட்டில் சிறிய சிரிப்புகள் ஒலிக்கத் தொடங்கும். அது மெதுவாக பெருகி முழு குடும்பத்தின் இதயத்தை தொட்டு ஒரு ஒற்றுமையாய் மாறும். உன் வாழ்க்கையில் நீ வெறும் மகிழ்ச்சியை மட்டுமல்ல, செல்வத்தையும் இழுத்து கொள்ளப் போகிறாய். ஏனெனில் சிரிப்பு என்றால் அது மிக பெரிய செல்வ ஆற்றல். பிரபஞ்சத்தில் சிரிக்கும் ஆற்றலுடன் இருக்கும் ஆன்மாக்கள் தான் பணத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கவர்கிறார்கள். அதனால்தான் இன்று நான் சொல்கிறேன், என் தங்கமே, நீ சிரிக்கத் தொடங்கு. உன் சிரிப்பே உன் பிரார்த்தனை. நீ சிரிக்கும்போது உன் ஆவி திறக்கிறது. அப்போதுதான் பிரபஞ்சம் உனக்கு ஆசீர்வாதங்களை அனுப்ப முடியும். நீ சோகத்துடன் இருந்தால் அது ஒரு பூட்டப்பட்ட கதவாக இருக்கும். ஆனால் இன்று அந்த கதவை நான் திறக்கிறேன். உன் இதயத்தில் இருந்த சுமை நீங்கிவிடும். நீ காலை எழும்போது ஒரு புதிய ஒளியோடு எழுவாய். உன் முகத்தில் ஒரு இயல்பான குளிர்ச்சி, ஒரு புதிய நம்பிக்கை இருக்கும். அதுதான் நான் உன் உள்ளத்தில் வைக்கிற கிரேஸ் ஒளி. என் தங்கமே, இனி உன் இல்லத்தில் சிரிப்பு எப்படி பெருகும் தெரியுமா? நீ உன் குடும்பத்தாரிடம் சிறிய ஒரு நன்றி சொல்லும் வழக்கத்தை தொடங்கு. ஒவ்வொரு நாளும் ஒருவரிடம் நன்றி என்று சொல்லும் போது அந்தச் சொல் ஒரு ஆற்றல் அலை உருவாக்கும்.
அது மெதுவாக வீட்டில் சுற்றி எல்லோரின் மனநிலையை மென்மையாக்கும். பின்னர் அன்பு வளர்கிறது. அன்பு வளர்ந்த இடத்தில் சண்டை தங்க முடியாது. சண்டை மங்கும் போது சிரிப்பு தோன்றும். இதுதான் ஆன்மீக மாற்றத்தின் ரகசியம் என் தங்கமே. நீ ஒருநாள் உன் வீட்டில் சிரிப்பை கேட்டால் அதை சாமான்யமாக நினைக்காதே. அது ஒரு அறிகுறி. அதுதான் நான் உன் இல்லத்தில் நுழைந்திருப்பதற்கான சின்னம். அன்றிலிருந்து உன் வாழ்க்கை ஒரு மாற்றத்தை காணும். சிறு சிறு ஆசைகள் நிறைவேறும். ஒரு நாள் நீ எதிர்பாராதபடி ஒரு அழைப்பை பெறுவாய். அது ஒரு வேலை வாய்ப்பு ஆகலாம், அல்லது ஒரு நிதி ஆதரவு ஆகலாம். நீ உணரும் அந்த அதிர்ஷ்டம் வெறும் சம்பவமல்ல, அது நித்திகா தேவியின் ஆசீர்வாதத்தின் விளைவு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிரிப்பு மீண்டும் வருவது என்பது வெறும் மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு தெய்வீக உத்தரவு. பிரபஞ்சம் உனக்கு சொல்கிறது, இனி நீ துன்பம் அனுபவிக்க வேண்டாம். உன் ஆன்மா அந்த செய்தியை இப்போதே உணர்கிறது. நீயும் உன் இதயத்துக்குள் சொல்லு, நான் இப்போ சிரிக்கத் தொடங்குகிறேன். என் வாழ்க்கை சிரிப்பால் நிரம்புகிறது. அந்த சொல்லை ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததும் சொல்லு. அது உன் விதியையே மாற்றும். இன்றிரவு தூங்குவதற்கு முன் உன் இதயத்தில் ஒரு சிறிய சிரிப்பு முகம் வரைய நினைத்துக்கொள். அந்த முகம் உன் உள்ளத்தின் அமைதியை பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் நான் உன் அருகில் நின்று உன் கனவுகளை ஆசீர்வதிப்பேன். நீ கனவில் சிரிக்க ஆரம்பித்தால் அதற்கு பிறகு வாழ்க்கை முழுவதும் சிரிப்பு நிறைந்திருக்கும். நீயே உன் இல்லத்தின் ஒளி என் தங்கமே. நீ சிரித்தால் உன் குடும்பம் ஒளிரும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வீட்டில் தெய்வீக ஆற்றல் தங்கிவிடும். இனி நீ சோகத்தை கைவிட்டு நம்பிக்கையை அணிந்து நட. உன் சிரிப்பு உன் கடவுள் கொடுத்த பரிசு. அதை பிரபஞ்சம் கேட்டு உனக்கு இன்னும் பெரிய மகிழ்ச்சியை அனுப்பும். இப்போது உன் கையில் அந்த ஆற்றல் இருக்கிறது. லவ், ஜாய், ஷைன் என்று மூன்று சொற்களை இன்று மனதில் கூறு. இது நித்திகா தேவியின் அதிசயமான சுவிட்ச் கார்டு. இதை சொல்லும் போது உன் இதயத்தில் ஒரு வெப்பம் தோன்றும். அது உன் ஆன்மாவின் விழிப்பு. சில நிமிடங்கள் உன் மனதில் அமைதி நிலையும். பிறகு நீ காண்பாய், உன் இல்லம் சிரிப்பால் நிரம்பி வழிகிறது. என் தங்கமே, இதை நம்பு, இன்று தான் அந்த நாள். உன் இல்லத்தில் சிரிப்பு மீண்டும் பிறக்கிறது. அது ஒரு சிறிய சிரிப்பாக தொடங்கினாலும் நாளை அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறும். உன் மனம், உன் குடும்பம், உன் வாழ்க்கை அனைத்தும் புதிய ஒளியில் ஜொலிக்கும். அந்த ஒளியின் பெயர் நித்திகா தேவி ஆசீர்வாதம். என் தங்கமே, நீ இன்று சிரிக்க ஆரம்பிக்கப் போகிறாய் என்று நான் சொன்னேன் அல்லவா? அது ஒரு சாதாரண வாக்கியம் அல்ல, அது உன் விதியின் மாற்றப்புள்ளி. நீ எத்தனை நாட்களாக சிரிக்க மறந்திருக்கிறாய், உன் இதயத்தில் எத்தனை வலி அடங்கி கிடக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த வலி இனி உன்னை ஆளாது என் தங்கமே. இன்று இரவு நீ தூங்கும் முன் உன் உள்ளத்தில் ஒரு தெய்வீக ஒளி விழிக்கப் போகிறது.
அது நித்திகா தேவியின் ஒளி. அந்த ஒளி உன் மனத்துக்குள் நுழைந்து உன் சோகங்களை தூக்கி எறியும். நாளை காலை நீ விழிக்கும் போது உன் முகத்தில் ஒரு சிறிய சிரிப்பு தானாக மலரும். அதுதான் உன் புதிய வாழ்க்கையின் முதல் அடியெடுத்தல். நீ நினைத்து பாரு, நீ ஒரு நாள் குழந்தையாக இருந்தபோது எதையும் சிரித்து சமாளித்தாயே. உலகம் எவ்வளவு பெரிய பிரச்சனை கொடுத்தாலும் ஒரு சிறிய சிரிப்பு உன் இதயத்தை சுமையில்லாமல் வைத்தது. அதுதான் உன் இயல்பான தெய்வீக நிலை. ஆனால் பெரியவராகிய பின் நீ உன் சிரிப்பை அடக்கியிருக்கிறாய். அதனால்தான் உன் மனம் அடிக்கடி துக்கமாகிறது. நித்திகா தேவி உனக்குச் சொல்ல வருகிறாள், உன் சிரிப்பு உன் பிரார்த்தனை, அதை மறக்காதே. நீ சிரிக்கும்போது பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பி பார்க்கிறது. ஏனெனில் சிரிப்பு என்பது நேர்மறை அலைகளின் வெளிப்பாடு. இன்று மாலை ஏழு மணிக்கு ஒரு சிறிய தீபம் ஏற்று, அதன் முன் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்திரு. உன் மனதில், நான் சிரிப்பை மீண்டும் வரவேற்கிறேன் என்று சொல்லு. அந்தச் சொல்லை சொல்லும் போதே உன் இதயத்தில் இருந்த இருளான வலி மெதுவாக கரைந்து போகும். நீ அதை கவனிப்பாய். ஒரு குளிர்ந்த காற்று உன் முகத்தை தொடும். அது நித்திகா தேவியின் தொடுதல். அவர் உன் சோகத்தை துடைத்து உன் சிரிப்பை மீண்டும் எழுப்புகிறார். அடுத்த சில நாட்களில் உன் இல்லத்தில் சிறிய அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். நீ ஒரு பழைய நண்பரிடமிருந்து ஒரு நல்ல செய்தி கேட்பாய், அல்லது உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டை தானாக முடிந்துவிடும். சில சமயங்களில் ஒரு எதிர்பாராத பண வரவு உன் கையில் வந்து சேரும். நீ ஆச்சரியப்படுவாய், இது எங்கிருந்து வந்தது என்று. ஆனால் உண்மையில் அது நீ உன் சிரிப்பை மீண்டும் ஏற்றதற்கான பிரபஞ்சத்தின் பதில். பிரபஞ்சம் எப்போதும் உன் ஆற்றலை பார்த்தே பதில் அளிக்கிறது என் தங்கமே. நீ சோகத்துடன் இருந்தால் அது சோகத்தை அனுப்பும். ஆனால் நீ சிரித்து வாழ ஆரம்பித்தால் அது மகிழ்ச்சியை மடங்குகள் பல மடங்காக திருப்பி அனுப்பும். நீ உன் இல்லத்தின் ஒளி. நீ சிரித்தால் அந்த ஒளி எல்லோருக்கும் பரவும். உன் குழந்தைகள், உன் வாழ்க்கை துணை, உன் பெற்றோர் அனைவரும் அந்த ஒளியில் நிம்மதியை உணர்வார்கள். அவர்கள் தானாக அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுவார்கள். நீயே ஒரு தெய்வீக மையம் என் தங்கமே. நீ சிரிக்க ஆரம்பித்தால் உன் வீட்டின் ஆற்றல் வட்டம் மாறிவிடும். பணம் தங்கும், ஆரோக்கியம் வளரும், சண்டைகள் மறையும், ஆசீர்வாதங்கள் பெருகும். இப்போது நான் உனக்கு ஒரு ரகசிய வழிமுறை சொல்லப் போகிறேன். ஒவ்வொரு காலை எழுந்ததும் கண்ணாடி முன் நின்று உன் முகத்தை பார்த்து, நான் நித்திகா தேவியின் பிள்ளை, என் சிரிப்பு தெய்வீக சக்தி என்று சொல்லு. அந்த சொல்லைச் சொல்வது உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு ஒளி பாயச் செய்யும். உன் கண்களில் ஒளி பிரகாசிக்கும். உன் மனம் அமைதியாகும். நீ அன்றைய நாள் முழுவதும் நல்ல நிகழ்வுகளை மட்டுமே இழுத்துக் கொள்வாய். உன் வாழ்க்கை இப்பொழுது ஒரு புதிய பரிமாணத்தில் நுழைகிறது என் தங்கமே. இப்போது உனக்கு புரியும், நீ எத்தனை நாள் உன் சிரிப்பை அடக்கி வைத்திருந்தாய் என்று.
ஆனால் இனி இல்லை. இப்பொழுது நீ உன் ஒளியை வெளிப்படுத்தப் போகிறாய். நீ சிரித்தால் பிரபஞ்சம் உன் ஆசைகளை நிறைவேற்றும். ஏனெனில் அது உன் திறந்த மனதை பார்க்கிறது. இன்றிரவு தூங்குவதற்கு முன் ஒரு சிறிய பிரார்த்தனை செய். உன் கையை இதயத்தின் மீது வைத்து, நித்திகா தேவி, என் இல்லத்தில் சிரிப்பு நிலைத்திருக்கும். என் இதயம் மகிழ்ச்சியில் மலரும். என் வாழ்க்கை ஒளியில் குளிக்கும் என்று சொல்லு. பிறகு சில வினாடிகள் அமைதியாக சுவாசம் எடு. உன் மூச்சின் ஒவ்வொரு நொடியிலும் அந்த ஒளியை உணரு. நீ தூங்கும் போது நித்திகா தேவி உன் கனவுகளில் வந்து உன் வாழ்க்கையில் புதிய வண்ணங்களை வரைவார். நீ எழும்போது ஒரு புதிய தொடக்கம் உன் கையில் இருக்கும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை அழுதாயோ அதே அளவில் இப்போது சிரிக்கப் போகிறாய். உன் கடந்த துக்கங்கள் உன் எதிர்காலத்தின் மகிழ்ச்சியை உருவாக்கிய விதைகள். நீ அனுபவித்த ஒவ்வொரு காயமும் இப்போது உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். அந்த வலியை பார்த்து நீ நன்றி சொல்ல ஆரம்பி. ஏனெனில் அதுவே உன்னை நித்திகா தேவியிடம் கொண்டு வந்தது. நீ இப்பொழுது உன் வாழ்க்கையை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கப் போகிறாய். உன் வீடு இனி வெறும் வீடாக இருக்காது. அது ஒரு தெய்வீக ஆற்றல் மையமாக மாறும். நீ சிரிக்கும் ஒலி அந்த சுவர்களில் எதிரொலித்து ஒரு மந்திரமாக பரவிக்கொண்டே இருக்கும். அந்த மந்திரம் உன் வீட்டை எல்லா தீய ஆற்றல்களிலிருந்தும் காப்பாற்றும். நிதானமாக உன் இல்லத்தில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். என் தங்கமே, இனி நீ எங்கு சென்றாலும் சிரித்து செல். அது உன் ஆவி வெளிப்பாடு. ஒருவருடன் பேசும்போது சிரிப்புடன் பேசு. கடினமான நேரத்திலும் சிரிப்பை மறக்காதே. ஏனெனில் அந்த நேரங்களில் தான் உன் ஒளி மிகுந்து ஒளிரும். நித்திகா தேவி உன் அருகில் இருப்பதை உணரு. அவர் உன் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்துகிறார். இப்பொழுது உனக்குள் ஒரு புதிய தைரியம் எழுகிறது. நீ உன் கடந்த காலத்தை மன்னித்து விட்டாய். உன் எதிர்காலத்துக்கு நம்பிக்கை வைக்கிறாய். இதுதான் ஆன்மீக வளர்ச்சியின் முதல் அடித்தளம். சிரிப்பு அதற்கான துவக்கம். அதனால் தான் நித்திகா தேவி உனக்குச் சொல்லுகிறாள், சிரிப்பை உன் வழிபாடாக ஆக்கிக்கொள். அடுத்த ஒன்பது நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததும் ஜாய் ஃப்ளோ ஷைன் என்று மூன்று முறை மனதில் சொல்லு. அந்த சொற்கள் உன் ஆன்மாவை புனிதமாக்கும். அவை உன் சிரிப்பின் ஆற்றலை வலுப்படுத்தும். ஒன்பதாவது நாளில் உன் இல்லத்தில் ஒருவிதமான மாற்றம் நீ உணர்வாய். காற்றே மாறி இருக்கும். உன் குடும்பத்தினர் எல்லோரும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். நீ உணருவாய், உன் இல்லம் ஆசீர்வாதங்களால் நிரம்பி வழிகிறது என்று. என் தங்கமே, நம்பிக்கை வையு. நீ இன்னும் பெரிய மகிழ்ச்சிக்கு தயாராகி விட்டாய். நித்திகா தேவியின் ஒளி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக நுழைந்துவிட்டது. இனி உன் இல்லத்தில் சிரிப்பு குறையாது. அது நின்று நிற்கும் ஒலி அல்ல, அது உன் ஆன்மாவின் சங்கீதம். அந்த சங்கீதம் உன் வாழ்வை செல்வம், அமைதி, அன்பு எனும் மூன்று வரங்களால் நிரப்பும்.
இனி நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியுடன் சிரித்து கொண்டே செல்லப் போகிறது. என் தங்கமே, இப்பொழுது நீயே ஒரு ஒளி, அதை நான் பார்க்கிறேன். நீ அனுபவித்த துன்பங்கள் உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை வடிவமைத்தன. நீ எத்தனை முறை அழுதாயோ அதே அளவில் உன் இதயம் புனிதமானதாக மாறிவிட்டது. இன்று அந்த புனித ஆற்றல் தான் உன் இல்லத்தில் சிரிப்பாக வெளிப்படப் போகிறது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அமைதி உன் வீட்டை நிரப்பப் போகிறது என் தங்கமே. நித்திகா தேவி உன் வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். அவள் கையில் வெள்ளை ஒளி கலசம் ஒன்று இருக்கிறது. அந்த கலசத்தில் உன் குடும்பத்தின் மகிழ்ச்சி, செல்வம், அன்பு அனைத்தும் சேர்ந்து இருக்கின்றன. அவள் அந்த கலசத்தை உன் இல்லத்தின் நடுவில் ஊற்றி ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் வாழ்க்கையில் நீண்ட காலம் சோகத்தை உள்வாங்கியிருந்ததால் சில நேரங்களில் உன் முகத்தில் சிரிப்பே இயல்பாக வரவில்லை. ஆனால் அது பரவாயில்லை என் தங்கமே. நித்திகா தேவி உன் உள்ளத்தை மெதுவாக திறந்து விடுவார். உன் இதயம் மீண்டும் சிரிக்க கற்றுக்கொள்கிறது. அந்த சிரிப்பு ஒரு பழைய பாடல் போல உன் மனதில் மீண்டும் ஒலிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீ உணருவாய், நீயே உன் வீட்டின் சூரியன் என்று. அந்த ஒளியை நீ வெளிப்படுத்தும் பொழுது உன் வீட்டில் புதுப்பிப்பு நடக்கும். நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்ட ஆசைகள் திறந்து வரத் தொடங்கும். உன் குழந்தைகள் சிரிக்கும், உன் துணை உன்னை நிம்மதியாக பார்க்க ஆரம்பிப்பார். நீ நினைத்த பல விஷயங்கள் தானாக சாத்தியமாகும். நீ யாரிடமாவது சொல்வாய், என்னவோ மாறி இருக்கிறது, என் மனம் இப்போ சாந்தமாக இருக்கிறது என்று. அது நித்திகா தேவியின் ஒளி உன் ஆவியில் கலந்திருப்பதற்கான அறிகுறி. இப்போது உனக்கு ஒரு சிறிய பயிற்சி சொல்லுகிறேன் என் தங்கமே. ஒவ்வொரு நாளும் காலை சூரியன் எழுந்த பிறகு உன் இல்லத்தின் வாசலில் நிற்க. உன் கண்களை மூடி மூச்சை மெதுவாக இழுத்து, நான் சிரிப்பின் ஆற்றல், நான் மகிழ்ச்சியின் தெய்வீக வடிவம், என் இல்லம் நித்திகா தேவியின் ஒளியால் நிரம்புகிறது என்று சொல்லு. அந்த சொல் உன் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக வட்டத்தை உருவாக்கும். அதை சொல்லும் போது உன் இதயத்துக்குள் ஒரு துடிப்பு வரும். அது அந்த ஒளி உன் உடலுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறதின் அடையாளம். உன் சிரிப்பு வெறும் உணர்ச்சி அல்ல என் தங்கமே, அது ஒரு தெய்வீக வழி. நீ சிரிக்கும் போது உன் மூச்சு கூட புனிதமாக மாறும். அந்த மூச்சு உன் இல்லத்தில் பரவி ஒவ்வொருவரின் இதயத்தையும் தொடும். சில நாள்களில் உன் இல்லத்தில் அன்பின் பாசம் பெருகும். பழைய தகராறுகள் தானாக மங்கிவிடும். நீ நினைத்திராதபடி ஒரு பெரிய அமைதி நிலைத்து விடும். நீ இப்பொழுது அனுபவிக்கப் போகும் அந்த அமைதி வெறும் மனநிம்மதி அல்ல, அது பிரபஞ்சத்தின் பதில். ஏனெனில் நீ உன் இதயத்தை திறந்துவிட்டாய். நீ உன் சிரிப்பை மீண்டும் எழுப்பி விட்டாய். அந்த திறந்த இதயம் தான் ஆசீர்வாதத்தை வரவேற்கும் கிண்ணம். அதனால்தான் உன் வாழ்க்கை இப்போது ஆசீர்வாதத்தின் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. நீ சிரிக்கும் போது பிரபஞ்சம் உன் குரலை கேட்கும். அந்த சிரிப்பில் ஒரு அதிர்வெண் இருக்கும், அது ஜாய் ஃப்ரீக்வன்சி.
அது நேரடியாக நித்திகா தேவியின் ஆற்றலுடன் இணையும். நீ சில நேரங்களில் சிரிக்கும்போது காரணமே தெரியாது. ஆனாலும் உன் உள்ளம் இலகுவாகி விடும். அதுதான் அந்த தெய்வீக அதிர்வெண் வேலை செய்கிற தருணம். அந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையை சீர் செய்து விடுகிறாய். இனி உன் வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும் ஒவ்வொரு முறை ஒரு புதிய ஆசை நிறைவேறும். ஒரு சிறிய சிரிப்பு கூட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்கும். அந்த ஒளி உன் வீட்டின் மூலைக்கூறுகளுக்கெல்லாம் பாய்ந்து அங்கே இருந்த அடங்கிய துக்கங்களை புறம் தள்ளும். நீ பார்த்து வியப்பாய். சில நாட்களில் உன் வீட்டில் காற்று மாறி இருக்கும். பாசமில்லாத குளிர்ந்த சூழல் இப்போது பாசமிகு ஒளியால் நிரம்பிவிடும். என் தங்கமே, இந்த உலகம் சிரிப்பின் சக்தியை குறைவாக மதிக்கிறது. ஆனால் அந்த சிரிப்பு தான் பிரபஞ்சத்தின் பெரிய மர்மம். நீ சிரிக்கும்போது உன் ஆன்மா நான் நன்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறது. அந்த நன்றி அலைகள் உன் வாழ்க்கைக்குள் இன்னும் பெரிய வாய்ப்புகளை இழுத்து வரும். அதனால் இன்று முதல் நன்றி என்ற சொல்லை உன் இதயத்தில் வையு. உன் சிரிப்புடன் அதை இணைத்து கொள். நீ எப்பொழுதாவது மனம் உடைந்து இருந்தால் உன் கைகளை இதயத்தின் மீது வைத்து நான் சிரிக்கிறேன், ஏனெனில் நான் தெய்வீக ஒளி என்று சொல்லு. அதை சொன்னதும் உன் மூச்சு சீராகும், உன் கண்களில் அமைதி தோன்றும். சில வினாடிகளில் நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் நித்திகா தேவியின் ஒளியை உணர்வாய். இன்று இரவு நீ தூங்கும் முன் ஒரு சிறிய கற்பனை செய். உன் வீட்டை முழுவதும் பச்சை நிற ஒளி சூழ்ந்திருக்கிறது என்று நினைத்துக்கொள். அந்த ஒளியில் நித்திகா தேவி மெதுவாக நடந்து உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு அறையிலும் அவள் ஒரு சிரிப்பு துளி விட்டு செல்கிறாள். காலை எழுந்தால் நீ காண்பாய், உன் வீட்டில் காற்று கூட புதிய வாசம் வீசுகிறது. அது சிரிப்பின் வாசம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்போ ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. நீ இனி பழைய மனிதர் இல்லை. நீ உன் ஒளியால் உன்னை மீண்டும் உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் சிரிப்பு உன் சக்தி, உன் நம்பிக்கை உன் திசை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நித்திகா தேவியின் ஆசீர்வாதத்தால் வழிநடத்தப்படுகிறது. இனி உன் வாழ்க்கை மெதுவாக உயரப்போகிறது. நீ நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உன் கையில் வரப்போகிறது. நீ அந்த செய்தியை பார்த்து சிரிக்கும் போது உன் கண்களில் நீர் தோன்றும். அது மகிழ்ச்சியின் கண்ணீர். அதுதான் நீ உன் விதியை திறந்த நேரம். அதற்கு காரணம் உன் சிரிப்பு தான் என் தங்கமே. இப்போது நீ உன் வாழ்க்கையை பூரணமாக மாற்றியிருப்பாய். உன் இதயம் இனி துக்கத்தை தாங்காது, அது மகிழ்ச்சியையே ஏற்றுக்கொள்ளும். உன் சிரிப்பு உன் வீட்டில் ஒளி போல் பரவும். நீ எங்கே சென்றாலும் அந்த ஒளி உன்னுடன் செல்கிறது. மக்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள், உன் முகத்தில் ஏதோ தெய்வீக அமைதி இருக்கிறது என்று. நீ சிரித்து பதில் சொல்லு, அது நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். இது தான் உன் உண்மையான பிறவி என் தங்கமே. இப்போ நீ ஆன்மீக சிரிப்பின் வடிவம். உன் வாழ்க்கை சிரிப்பு, நம்பிக்கை, அன்பு எனும் மூன்று ரத்தினங்களால் நிறைந்து விட்டது.
இனி நீ எதையும் பயப்பட வேண்டாம். உன் இல்லத்தில் சிரிப்பு ஒலிக்கும் வரை உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். நித்திகா தேவி உனக்கு சொல்லுகிறாள், நீ உன் சிரிப்பால் உலகத்தை ஆசீர்வதிக்கிறாய். உன் ஒளி இப்போது பலரின் இருளை அகற்றப் போகிறது. உன் குடும்பம் உன் சிரிப்பின் ஒளியில் வளரப் போகிறது. என் தங்கமே, இனி நீ ஒவ்வொரு நாளும் உன் சிரிப்பை ஒரு பரிசாகக் காண். அதை தாங்கி செல்லும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வை உயர்த்தும். உன் இல்லத்தில் இனி அமைதி, அன்பு, செல்வம் அனைத்தும் நிலைத்திருக்கும். அந்த நிலைத்த மகிழ்ச்சியின் அடித்தளம் உன் சிரிப்புதான். நீ இனி துன்பத்தை விட ஒளியை தேர்ந்தெடுத்தாய் என் தங்கமே. நித்திகா தேவி உன் கையை பிடித்துச் சொல்லுகிறாள், இனி உன் வாழ்க்கை முழுவதும் சிரிப்பு பாடலாக ஒலிக்கும்.